அப்புறம் நேற்று வீடியோல சொல்ல மறந்துட்டேன், அதை நோட் பண்ணி கேட்டிருந்தீங்க சுக்கு எப்படி போடுறதுன்னு. சுக்குவும் லைட்டா வறுத்து தான் போடணும். அப்புறம் ஒரு பக்திமானோட மிளகா அரைக்க கிளம்பியாச்சு. கோவில் சாமின்னு எங்கேயாவது பார்த்துட்டா போதும் சுட்டி கண்ணம்மாக்கு. அப்போ ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க பாருங்க. அப்போ எப்படி இருக்கும்னா, எம்மா ஒத்தரோசா பிள்ளை அருமையா வளர்த்துருக்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா எங்களுக்கு தான் தெரியும் இவளோட சேட்டை பத்தி. நல்ல வேளை ரெய்னி சீசன் வரதுக்குள்ள வீட்டுக்கு குழம்பு தூள் ரெடி பண்ணியாச்சு. எப்பவுமே நான் அரைக்க மாட்டேன், ஊர்ல இருந்து தான் வந்துரும். இது செகண்ட் டைம் நான் அரைக்கிறது. அப்புறம் மிஞ்சி போனா ஒரு ஹாஃப் அன் அவர் தான் ஆகும் அரைச்சிட்டு வரதுக்கு நினைச்சேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் ஒரு 2 மணி நேரம் ஆகும்னு. ஆல்ரெடி நிறைய பேர் கொடுத்து வச்சிருக்காங்க போல. நல்ல வேளை குழந்தை கையுமா வச்சிருந்ததுனால நெடி ரொம்ப ஹெவியா வந்துட்டு இருந்துச்சு. அதனால பக்கெட்டை கொடுங்க முதல்ல உங்களுக்கு அரைச்சிருன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இதான் முதல்ல கடைசி. இந்த பக்கம் வரும்போது குழந்தைய கூட்டிட்டே வரக்கூடாது ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
திருவொற்றியூர்ல இருந்து இந்த ரஸ்க் வந்திருந்துச்சு. லாஸ்ட் டைம் திருவொற்றியூர் போனப்ப இந்த ரஸ்கை காட்டியிருப்பேன், சித்தி கடையில இருக்குன்னு. அதை அனுப்பி வச்சிருந்தாங்களா, பார்த்ததும் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன். நார்மலா எனக்கு ரஸ்க் பிடிக்கவே பிடிக்காது. ஆனா இந்த ரஸ்க் என்னவோ ரொம்ப பிடிச்சி போச்சு.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு.
நமக்கு சோறு தான்.